புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று நாங்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று 2019 நாங்கள் ஆட்சிக்கு மத்தியில் வர முடியவில்லை. ஆனால் மத்தியில் இருந்த மோடி ஆட்சியை அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து இன்றைய வரை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் மாநில அந்தஸ்து பெறுவதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. 2014 11 முதலமைச்சராக என்ஆர் காங்கிரசினுடைய தலைவராக இருந்த ரங்கசாமி அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு புதுச்சேரி மாநில மக்கள் வாக்களித்தால் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவோம் என்று உறுதி கூறினார். 2014 பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்தார். ஆனால் இன்று வரை அவர் பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்தும் மாநில அந்தஸ்து பெற முடியவில்லை. பெறுவதற்கான முயற்சியும் அவர் எடுக்கவில்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையில மரியாதைக்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்களிடமோ, அன்னை சோனியா காந்தியிடமோ, தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களிடமோ புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று நாங்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று 2019 நாங்கள் ஆட்சிக்கு மத்தியில் வர முடியவில்லை. ஆனால் மத்தியில் இருந்த மோடி ஆட்சியை அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து இன்றைய வரை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் மாநில அந்தஸ்து பெறுவதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்பொழுது 2024 பாராளுமன்ற காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில மிக தெளிவாக மத்தியில் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவோம் என்று நாங்கள் மக்களுக்கு, புதுச்சேரி மாநில மக்களுக்கு உறுதி கொடுத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் கண்டிப்பாக ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு இந்தியா கூட்டணி இந்திய நாட்டில் ஆட்சி அமைக்கும். ஆட்சி அமைத்த 3 மாதத்தில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை நாங்கள் பெறுவோம். அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் ஜூன் மாதம் ஆரம்பித்து 3 மாதங்களில் பாராளுமன்றத்தில் அதற்கான சட்டத்தை நிறைவேற்றி புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெறுவோம் என்று நாங்கள் உறுதியளிக்கிறோம்.